வணக்கம். வேந்தரின் ஒரு நாள் ஒரு பொழுது இரவு செய்திகளுக்காக நான் அரசி சுதாகரன். முதலில் தலைப்புச் செய்திகள். அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் வட தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளை நோக்கி டிட்வா புயல் நகரக்கூடும். புதுக்கோட்டை மற்றும் டெல்டா மாவட்டங்களில் நாளை மிக கனமழைக்கு வாய்ப்பு. தென்மண்டல வானிலை மைய தலைவர் அமுதா எச்சரிக்கை. அரசியல் கட்சிகளின் கூட்டங்களுக்கு தமிழ்நாடு அரசு வகுத்துள்ள வழிகாட்டு நெறிமுறைகள். ரோட் ஷோவுக்கு ஒப்புதல் பெறுவது தேர்வெழுதி வெற்றி பெறுவது போல் உள்ளது. ஒவ்வொரு விதிமுறையும் வழக்கு தொடரும் விதமாக உள்ளது. சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடி கருத்து. கனமழையால் பயிர்கள் வீணாகி உழவர்கள் தவித்து வருகின்றனர். தமிழ்நாடு அரசு உழவர்களை கண்டு கொள்ளாமல் உதயநிதிக்கு பிறந்தநாள் விழா கொண்டாடுகிறது. விளம்பர மோக திமுக அரசை விரைவில் மக்கள் தூக்கி எறிவர். நயினார் நாகேந்திரன் கடிந்துரை. திமுகவும் அதிமுகவும் வேறு வேறு அல்ல, அதனால் தான் தவெகவில் இணைந்தேன். தூய்மையான அரசியலை விஜய் முன்னெடுத்துள்ளதாக செங்கோட்டையன் புகழாரம். செங்கோட்டையன் தவெகவில் இணைந்தது குறித்து கருத்து சொல்ல எதுவும் இல்லை. ஒருவரின் முடிவில் மற்றவர் தலையிட முடியாது. அதிமுக பொதுச் செயலாளர் edappadi pazhanisami விளக்கம். செங்கோட்டையனின் அரசியல் பட்டறிவு தவெகவுக்கு உறுதுணையாக இருக்கும். இரு பெரும் தலைவர்களான எம்ஜிஆர் ஜெயலலிதாவுக்கு நம்பிக்கை கூறியவர் செங்கோட்டையன்.
தமிழக மாவட்டங்களிலும் மழை பெய்யும் வாய்ப்பு உண்டு.
அரசியல் கட்சிகளின் கூட்டங்களுக்கு தமிழ்நாடு அரசு வகுத்துள்ள வழிகாட்டு நெறிமுறைகள் ஒவ்வொன்றையும் எதிர்த்து வழக்கு தொடரும் வகையில் உள்ளதாக சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது.
கரூர் தவெக பரப்புரை மரணங்களை தொடர்ந்து அரசியல் கட்சிகளின் பொதுக்கூட்டங்கள், ரோட் ஷோக்களுக்கு வழிகாட்டு நெறிமுறைகள் வகுக்க ஆணையிடக் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல வழக்குகள் தொடரப்பட்டன. இந்த வழக்குகள் தலைமை நீதிபதி எம் எம் ஸ்ரீவஸ்தவா மற்றும் நீதிபதி ஜி அருள்முருகன் அடங்கிய அமர்வில் இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது தமிழ்நாடு அரசு தரப்பில் நேர் நின்ற கூடுதல் தலைமை வழக்கறிஞர் ரவீந்திரன் அனைத்து கட்சிகளின் கருத்தாய்வுக்கு பிறகு வழிகாட்டு நெறிமுறைகள் வகுக்கப்பட்டுள்ளன எனவும் ஒப்புதல் அளிக்கப்பட்ட இடங்கள் குறித்த விவரங்கள் இணையதளத்தில் பதிவேற்றப்பட்டுள்ளது எனவும் விளக்கம் அளித்தார். இதையடுத்து தமிழ்நாடு அரசின் இந்த வழிகாட்டு நெறிமுறைகளை பார்க்கும்போது ரோட் ஷோக்களுக்கு ஒப்புதல் பெறுவது என்பது தேர்வு எழுதி வெற்றி பெற வேண்டிய நிலை போல் உள்ளது எனவும் விண்ணப்பம் ஏற்கப்பட்டதா மறுதளிக்கப்பட்டதா என முன்கூட்டியே தெரிவிக்க வேண்டும் எனவும் நீதிபதிகள் தெரிவித்தனர். மேலும் வழிகாட்டு நெறிமுறைகள் ஒவ்வொன்றும் அதனை எதிர்த்து வழக்கு தொடரும் வகையில் உள்ளது என கூறிய நீதிபதிகள் விசாரணையை நாளைக்கு ஒத்திவைத்துள்ளனர்.
தமிழ்நாடு முழுவதும் பெய்து வரும் தொடர் மழையால் பயிர்கள் வீணாகி செய்வதறியாது தவித்து வரும் உழவர்களை கண்டுகொள்ளாத தமிழ்நாடு அரசு உதயநிதியின் பிறந்தநாள் விழாவை கொண்டாடி வருவதாக நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார்.
தமிழ்நாடு பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், நாகையில் ஆயிரம் ஏக்கர் தாளடி பயிர்கள், திருவாரூரில் ஏழாயிரம் ஏக்கர் சம்பா நெற்பயிர்கள் மற்றும் திருத்துறைப்பூண்டியில் இரண்டாயிரம் ஏக்கர் நெற்பயிர்கள் என பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் விளைநிலங்களில் கொத்து கொத்தாக பயிர்கள் மழைநீரில் சேதமடைந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். உழவர்கள் செய்வதறியாது தவித்து வரும் வேளையில் தக்க இழப்பீடு வழங்கி துயரை துடைக்க வேண்டிய திமுக அரசோ
ஆனால் அந்த கருத்துக்கள் பரிமாறப்பட்டதை தவிர செயல்படுத்த இயலவில்லை. நான் என்று ஒருவன் நினைத்தால் ஆண்டவன் தான் என்று கண்டித்து விடுவோம், பார்த்து கொள்வார். இன்று திமுக வேறல்ல, அண்ணா திமுக வேறு என்பது அல்ல, உங்களுக்கு தெரியாத ஒன்றல்ல. இரண்டும் ஒன்றாக இணைந்துதான் பயணங்களை மேற்கொண்டு வருகிறார் என்பதை நாடு அறிந்து கொண்ட ஒன்றாக இருக்கிறது. தமிழகத்தில் ஒரு புதிய மாற்றத்தை உருவாக்கப்பட வேண்டும். தமிழகத்திலே இவர்கள் மட்டும்தான் ஆள வேண்டுமா? ஏன் ஒருவர் மற்றவர் நல்ல புனித ஆட்சியை நடத்துவதற்கு, ஒரு தூய்மையான ஆட்சியை நடத்துவதற்கு ஒருவர் தேவை என்ற எண்ணம் மக்கள் மனதிலே நிறைந்திருக்கிறது என்பதுதான் இந்த தமிழகம் வெற்றி கழகம் இன்றைக்கு பயணத்தை மேற்கொள்கிற போது அது வெற்றி பயணமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆகவே இரண்டாயிரத்தி இருபத்தாறு என்பது மக்களால் வரவேற்கப்படுகிற, மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படுகிற, மக்களால் உருவாக்கப்படுகிற ஒரு புனித ஆட்சி தமிழகத்தில் உருவாகுவதற்கு நம்முடைய வெற்றி கழகத்துடைய தலைவர் அன்பிற்கினிய இளவல் விஜய் அவர்கள் வெற்றி பெறுவார்கள்.
செங்கோட்டையன் தவெகவில் இணைந்தது குறித்து கருத்து சொல்ல எதுவுமில்லை என அதிமுக பொதுச் செயலாளர் edappadi pazhanisami தெரிவித்துள்ளார்.
ஒருத்தர் கருத்து மற்றவர் தலையிட முடியாது சார். அவர்களுக்கு உரிமை உண்டு. ஜனநாயக நாடு, ஜனநாயக நாட்டுல உங்களுக்கும் உரிமை உண்டு, மற்றவர்களுக்கும் உரிமை உண்டு.
சார், நான் நினைச்சா ஆண்டவனே தண்டிச்சிருவாரு, நான் மட்டும்தான் இருக்குன்னு நினைச்சா ஆண்டவனே தண்டிச்சிருவாரு செங்கோட்டையன் சொல்றாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
அது அவருடைய கருத்தா இருக்கலாம் சார்.
இல்லப்பா, அதிமுக திமுக.
அவருடைய கருத்தை நான் என்ன மாதிரி, அது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கருத்து இருக்குது. உங்களுக்கு ஒரு கருத்து இருக்குது, எனக்கு ஒரு கருத்து இருக்கிறோம். அது கருத்து சுதந்திரம், அது ஜனநாயக நாடு. அதனால அவருடைய கருத்து இது. அவரை பத்தி நல்லா புரிஞ்சுங்க. அவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இல்லை. அவரை பற்றி கருத்து சொல்வதற்கு ஒன்றும் இல்லை.
ஐம்பது ஆண்டுகளாக ஒரே இயக்கத்திலிருந்த செங்கோட்டையனின் அரசியல் அனுபவம் தவெகவுக்கு உறுதுணையாக இருக்கும் என கூறியுள்ள தவெக தலைவர் விஜய், இரு பெரும் தலைவர்களான எம்ஜிஆர், ஜெயலலிதாவுக்கு நம்பிக்கை கூறியவர் செங்கோட்டையன் என தெரிவித்துள்ளார்.
ஒரு இருபது வயசு இளைஞராக இருக்கும்போதே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை நம்பி அவங்களுடைய மன்றத்தில் சேர்ந்தவர்.
அந்த சின்ன வயசுலேயே எம்எல்ஏ என்ற ஒரு பெரிய பொறுப்பை ஏற்றவர். அதுக்கப்புறம் அவருடைய அந்த பயணத்தில் அந்த இயக்கத்தின் இருபெரும் தலைவர்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கைக்குரியவராக அரசியல் களத்தில் இருந்தவர். இப்படி ஐம்பது வருஷமாக ஒரே இயக்கத்தில் இருந்த அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் இன்னைக்கு அவங்களுடைய அரசியல் அனுபவமும் அவங்களுடைய அந்த அரசியல் களப்பணியும் நம்மளுடைய தமிழக வெற்றி கழகத்திற்கு ஒரு பெரிய உறுதுணையாக இருக்கும் என்ற நம்பிக்கையுடன் இன்னைக்கு அவங்களுக்கும் அவங்களோட இணைந்து பணியாற்ற நம்மளோடு கைகோர்க்கும் அனைவருக்கும் மக்கள் பணியாற்ற வரவேற்கிறேன்.
தேசிய கட்சிகள் தொடங்கி ஆளுங்கட்சி வரை செங்கோட்டையனை இழுக்க முயற்சி செய்தார்கள் என கூறியுள்ள தவெக தேர்தல் பரப்புரை மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா, தவெகவில் செங்கோட்டையன் இணைந்திருப்பது முதன்மையான முடிவு எனவும் தவெகவுக்கு இருபது விழுக்காடு வாக்குகள் தற்போதே உறுதியாகிவிட்டது எனவும் தெரிவித்துள்ளார்.
அண்ணனை பத்தி எல்லாருக்கும் தெரியும், தமிழ்நாடு முழுவதும் இந்தியா முழுவதும் தெரியும். அதனாலதான் நேத்துல இருந்து பார்த்துருப்பீங்க, தேசிய கட்சிகளிலிருந்து ஆளுங்கட்சி வரைக்கும் அண்ணன் பின்னாடி ஃபுல்லா இருந்துட்டே இருந்தாங்க. ஆனா அவருடைய முடிவு எப்படி தீர்க்கமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுலையும் எண்பத்தி ஒன்பதுலையும் இருந்ததோ அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு முதலமைச்சரை உருவாக்க, தமிழகத்தின் ஊழல் இல்லாத நேர்மையான ஒரு புதிய நிர்வாகத்தை உருவாக்க இன்றைக்கு எங்களோட இணைந்திருக்கிறாரு. பொதுவா தமிழக வெற்றி கழகம் இன்றைக்கு இருக்கக்கூடிய மக்களுடைய ஆதரவு உங்களுக்கு தெரிஞ்சது. மொத்தமே ஆறு மாவட்டம் போகும்பொழுது ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து எந்த அளவுக்கு ஆர்கானிக்கா வந்தாங்கன்னு தெரியும். அண்ணா கூட பேசிட்டு இருக்கும்போது சொன்னாரு, தமிழக வெற்றி கழகத்திற்கு கிட்டத்தட்ட இருபத்தெட்டு பர்சன்டேஜ் கிராஸ் ஆயிடுச்சு, இன்னும் ஒரு பத்து பர்சன்டேஜ் ஒர்க் பண்ணா போதும், இளைஞர்கள் ஃபுல்லா இருக்கிறாங்க, இந்த நாற்பது வயசுக்கு மேல இருக்கவங்களெல்லாம் பதினெட்டு வயசுல இருந்து எழுபத்தஞ்சு வயசு வரைக்கும் தொண்ணூறு வயசு வரைக்கும் நம்ம இனிமேட்டு ஒரு பயணத்தை உருவாக்குவோம் அண்ணனுங்கிறது வந்து உள்ள பேசிட்டு இருந்தாரு.
நூற்றாண்டு அரசியல் அனுபவம் கொண்ட செங்கோட்டையன் தவெகவில் இணைய போகும் தகவல் அறிந்து பல்வேறு அரசியல் கட்சிகளும் பதற்றமடைந்ததாக கூறியுள்ள தவெக கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் அருண்ராஜ், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தவெக அமோக வெற்றி பெற்று விஜய் தலைமையில் ஆட்சி அமையும் என நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.
ஒட்டுமொத்த தமிழ் மக்களின் அன்பையும் நம்பிக்கையும் பெற்ற தலைவர் அண்ணன் திரு செங்கோட்டையன் அவர்கள் இன்று தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்திருக்கிறார். இது பெரும் மகிழ்ச்சியான தருணம். அண்ணன் இணைய போகும் இந்த செய்தி வந்தவுடன் எத்தனை கட்சிகள் பதறின என்று உங்களுக்கு தெரியும். அவர்களுக்கு நன்றாக தெரிந்துவிட்டது இன்றைய மக்கள் ஆதரவு யார் பக்கம் இருக்கிறது என்று. நிச்சயமாக என்னால் உறுதியிட்டு சொல்ல முடியும், மக்கள் இன்றைய இருக்கும் ஆதரவை விட இன்னும் பல மடங்கு தமிழக வெற்றி கழகம் ஆதரவு பெற்று அடுத்த ஆண்டு வரப்போகும் தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம் அமோக வெற்றி பெற்று எங்கள் தலைவர் அவர்கள் முதலமைச்சராக ஆட்சியை ஆட்சியில் அமர்ந்து சிறப்பான ஒரு மக்களாட்சியை வழங்குவார்.
செல்வாக்கு இல்லாத செங்கோட்டையன் தவெகவுக்கு சென்றதால் திமுகவுக்கு எந்தவித தீங்குமில்லை என கூறியுள்ள அமைச்சர் ராஜகண்ணப்பன், வெளியிலே வராத விஜயை பற்றி நாம் ஏன் பேச வேண்டும் எனவும், விஜய் நடிகர் என்பதால் தான் எல்லோரும் அவரை பார்க்க வருகிறார்கள் எனவும் தெரிவித்துள்ளார்.
அவருக்கு என்ன செல்வாக்கு இருக்கு? ஒண்ணும் கிடையாது, செல்வாக்கே கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக ஆட்சி மலரும்.
திமுக மட்டும்தான் ஆளணுமா, புதிய கட்சிகள் ஆளக்கூடாதா?
வேற யார் வந்தா விஜய் கட்சிக்கு?
செங்கோல்
ஒரு செங்கோட்டையன் போனது.
விஜயனே விஜய் வெளியே வர மாட்டேங்கிறாரு. அவர் யாரும் எம்ஜிஆர் ஆக முடியாது. எம்ஜிஆர் வந்து முப்பது வருஷம் திமுக இருந்தார். அதனால அவர் வந்து சைன் பண்ணார். இப்போ இவங்கெல்லாம் யாரு? நடிகர்கள் எல்லாரையும் தான் பார்க்க வர்றாங்க.
இப்ப பலன் அளிக்காதா சார் செங்கோட்டையனோட அந்த?
ஆஹ் அது ஒன்றும் பண்ணலாம், நமக்கு என்னத்துக்கு எப்படியோ போறாரு. அவங்க கட்சிக்கு நடக்கிற பிரச்சனை எங்களுக்கு என்ன இருக்கிறதுல உண்மை கிடையாது. நாங்க திமுக ஸ்ட்ராங்கா இருக்கோம்.
நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணுதான், ஏன் வேற கட்சி வரக்கூடாதா அப்படின்றாங்க.
வேற கட்சி எதுக்கு வரணும்? என்ன செய்யல? தொகுதியில மக்கள் வந்து ஓட்டு போடணும். மக்கள் நாங்க நல்லது என்ன செஞ்சிருக்கோம், திமுகவில் நல்லது செஞ்சிருக்கோம், அதனால வந்துருக்கோம், திருப்பி வரோம், கேட்குறோம்.
நெல்லை மென்பொறியாளர் கவின் சாதி ஆணவ படுகொலை வழக்கில் சுர்ஜித்தின் தந்தை சரவணன் பிணை கோரிய வழக்கை உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு ஒத்திவைத்துள்ளது.
நெல்லை மாவட்டத்தை சேர்ந்த கவின் ஆணவ படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் சிறையில் இருக்கும் சுர்ஜித்தின் தந்தை சரவணன் பிணை கோரி உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் முறையீடு செய்திருந்தார். அதில் கொலை நிகழ்ந்த நாளன்று ராஜபாளையத்தில் தாம் பணியில் இருந்ததாகவும் சுர்ஜித் தனது மகன் என்பதை தவிர வேறு எந்த தொடர்பும் தனக்கு இல்லை எனவும் குறிப்பிட்டிருந்தார். இந்த வழக்கில் பிணை கோரி தொடர்ந்த வழக்கை கீழமை நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ள நிலையில் ஜூலை முப்பதாம் நாளில் இருந்து சிறையில் இருப்பதால் தனக்கு பிணை வழங்கி ஆணையிட வேண்டும் என கோரியிருந்தார். இந்த வழக்கு நீதிபதி முரளிசங்கர் அமர்வில் விசாரணைக்கு வந்தபோது விசாரணை தற்போது சரியான திசையில் சென்று கொண்டிருக்கும் நிலையில் பிணை வழங்கினால் அது விசாரணையை பாதிக்கும் என்பதால் பிணை வழங்க சிபிசிஐடி தரப்பில் கடும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. இதனை பதிவு செய்து கொண்ட நீதிபதி வழக்கின் தீர்ப்பை நாள் குறிப்பிடாமல் ஒத்திவைத்துள்ளார்.
இந்தியாவில் உள்ள மொத்த ஆடிட்டர்களில் எத்தனை விழுக்காடு பேர் எஸ்சி எஸ்டி இருக்கின்றனர் என வினா எழுப்பியுள்ள திருமாவளவன், ஆடிட்டர் துறையில் ஒரு குறிப்பிட்ட சாதியை சார்ந்தவர்கள் மட்டுமே ஆதிக்கம் செலுத்தி வருவதால் இடஒதுக்கீடு வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார்.
ஏன் யூனிவர்சிட்டியில் சிஏ பாடம் நடத்தக்கூடாது? ஏன் யூனிவர்சிட்டி மூலமாக அது தொடர்பான துறைகளை தொடங்கி மாணவர்களை சமூக நீதி என்கிற இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் சேர்த்து அவர்களுக்கு அரசாங்கம் விரிவான பயிற்சியை தரக்கூடாது, அவர்களை தகுதிப்படுத்தக்கூடாது? விளிம்பு நிலை சமூகத்தினருக்கு இதை பற்றிய ஒரு அறிமுகமே இல்லாமல் இதனால் புறந்தள்ளப்படுகிற நிலை இருக்கிறது. குறிப்பிட்ட ஒரு சமூகத்தை சார்ந்தவர்கள் அல்லது உயர் சாதி வகுப்பை சார்ந்தவர்கள் மட்டுமே பரம்பரை பரம்பரையாக இந்த கல்வியை கற்று இந்த துறைகளில் ஆதிக்கம் செலுத்துகிற நிலை நீடிக்கிறது. இந்தியாவில் இருக்கிற ஆடிட்டர்கள், தணிக்கையாளர்களில் எத்தனை சதவீதம் பேர் ஷெட்யூல் காஸ்ட், ஷெட்யூல் ட்ரைப்ஸ், எத்தனை சதவீதம் பேர் ஓபிசி சமூகத்தை சார்ந்தவர்கள்? மிக மிக சொற்பமான எண்ணிக்கையில் தான் இருக்கிறார்கள். இந்த துறைகளில் இடஒதுக்கீடு வேண்டும். இது ஒரு அகடமிக் எஜுகேஷன் என்கிற நிலைக்கு மாற்றப்பட வேண்டும். விளிம்பு நிலை சமூகத்தை சார்ந்த மாணவர்களும் இந்த கல்வி தகுதியை பெற்று அரசின் கொள்கை வகுப்பாளர்களாக அதிகார பீடத்தில் அமர வேண்டும்.
சொத்து குவிப்பு வழக்கில் திமுக அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பனும் அவரது குடும்பத்தினரும் விடுவிக்கப்பட்டுள்ளனர். இரண்டாயிரத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி பதினொன்று வரை திமுக ஆட்சியின் போது அறநிலையத்துறை அமைச்சராகவும் திருப்பத்தூர் எம்எல்ஏவாகவும் கே ஆர் பெரியகருப்பன் பதவி வகித்தார். அப்போது வருமானத்திற்கு மிகுதியாக ஒன்று புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் கோடி அளவில் சொத்து குவித்ததாக இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு மாவட்ட ஊழல் தடுப்புத்துறை போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இந்த வழக்கில் பெரிய கருப்பனின் தாயார் கருப்பாயி அம்மாள், மனைவி பிரேமா, மகன் கோகுலகிருஷ்ணன், மைத்துனர் செந்தில்வேல் ஆகியோரும் சேர்க்கப்பட்டனர். இந்த வழக்கு சிவகங்கை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. இந்த வழக்கில் இன்று நீதிபதி அறிவொளி தீர்ப்பளித்துள்ளார். அதில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் மீதான சாட்சியங்கள் நிரூபிக்கப்படாததால் அனைவரையும் வழக்கிலிருந்து விடுவித்து ஆணையிட்டுள்ளார். தில்லி காற்று மாசு தொடர்பான வழக்குகளை டிசம்பர் ஒன்றாம் நாள் விசாரிப்பதாக உச்சநீதிமன்றம் உறுதியளித்துள்ளது.
தில்லி காற்று மாசு தொடர்பான வழக்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அமர்வில் இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது முறையீட்டாளர் தரப்பில் நேர் நின்ற மூத்த வழக்கறிஞர் தில்லியில் காற்று மாசு மிகவும் மோசமாக இருப்பதை சுட்டிக்காட்டி வழக்கை விரைந்து விசாரித்து ஆணைகளை பிறப்பிக்க வேண்டும் என வலியுறுத்தினார். அப்போது தலைமை நீதிபதி சூரியகாந்த் காற்று மாசு என்பது சிறிய சிக்கல் கிடையாது எனவும் காற்று மாசுக்கு என்ன காரணம் என்பதை நாம் கண்டறிய வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். இந்த வழக்கில் சுற்றுச்சூழல் நிபுணர்கள் கருத்தை நாம் கேட்க வேண்டும் எனவும் அதன் பின்னர் என்ன நடவடிக்கை எடுக்கலாம் என்பது தொடர்பாக ஆணை பிறப்பிக்கலாம் எனவும் கூறிய தலைமை நீதிபதி காற்று மாசை தடுக்க வேண்டும் என்றால் நீண்ட கண்காணிப்பு தேவைப்படும் என்பதை சுட்டிக்காட்டினார். இதனைத் தொடர்ந்து வழக்கு டிசம்பர் ஒன்றாம் நாள் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என தலைமை நீதிபதி அறிவித்துள்ளார்.
திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் கார்த்திகை தீபத்தை ஏற்ற ஆணையிடக் கோரி அடுத்த ஆண்டு வழக்கு தொடுக்கலாம் என உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு அறிவுறுத்தியுள்ளது.
மதுரை கருப்பாயூரணியைச் சேர்ந்த விவேகானந்தன் என்பவர் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் பொதுநல வழக்கை தொடுத்திருந்தார். அதில் திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் டிசம்பர் மூன்றாம் நாள் திருக்கார்த்திகை திருநாள் கொண்டாடப்படும் நிலையில் திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் அமைந்துள்ள தீபத்தூணில் கார்த்திகை தீபத்தை ஏற்றக்கோரி வழக்கு தொடுத்தும் எந்த நடவடிக்கையும் இல்லை என தெரிவித்திருந்தார்.
வழக்கு தொடுத்த பின்னர் தீபத்தூண் மூடப்பட்டுள்ளது என்பதை சுட்டிக்காட்டியதுடன் டிசம்பர் மூன்றாம் நாள் கார்த்திகை திருநாள் அன்று திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் அமைந்துள்ள தீபத்தூணில் கார்த்திகை தீபத்தை ஏற்ற ஆணையிட வேண்டும் என கோரியிருந்தார். இந்த வழக்கு நீதிபதிகள் அனிதா சுமந்த், பூர்ணிமா அமர்வில் விசாரணைக்கு வந்தபோது திருப்பரங்குன்றத்தில் கார்த்திகை திருவிழா நடைபெற்று வரும் சூழலில் வழக்கு தொடர்வது ஏற்க இயலாது என தெரிவித்தனர். இது தொடர்பாக அடுத்த ஆண்டு வழக்கு தொடுக்கலாம் என குறிப்பிட்ட நீதிபதிகள் வழக்கை முடித்து வைத்து ஆணையிட்டுள்ளனர்.
வங்கக்கடல் பகுதியில் நிலவி வரும் காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக தூத்துக்குடி மாவட்ட மீனவர்கள் கடலுக்கு செல்லவில்லை. இலங்கை அருகே வங்கக்கடல் பகுதியில் காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைந்து புயலாக மாறும் என வானிலை மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த நிலையில் தூத்துக்குடி மாவட்டத்தில் புயல் கூண்டு ஏற்றப்பட்டுள்ளதால் இன்று நான்காவது நாளாக விசைப்படகு மற்றும் நாட்டுப்படகு மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்லவில்லை. இதனால் மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட நாட்டுப் படகுகள் மற்றும் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் மீன்பிடி துறைமுகங்களில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்லாத காரணத்தால் மாவட்டம் முழுவதும் ஏறத்தாழ ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட மீனவர்கள் வாழ்வாதார சிக்கல்களை எதிர்கொண்டுள்ளனர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள கேரளா எல்லையில் நிலத்தை அபகரிக்கும் நோக்கில் கழிவுகள் கொட்டப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் தமிழக கேரள எல்லைப் பகுதியான களியங்காவிளை சோதனைச் சாவடி எதிரே ரஷிதா என்பவர் வசித்து வருகிறார். இவருக்கு சொந்தமான இடத்தை அபகரிக்கும் நோக்கில் ஒரு கும்பல் இவரது வீட்டுக்கு நடந்து செல்லும் பாதையில் உள்ள படிக்கட்டுகளை உடைத்து உள்ளனர். தொடர்ந்து அவ்வப்போது மிரட்டல் விடுத்தும் வருவதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக களியங்காவிளை போலீசாரிடம் குற்றம் சாட்டியதால் ஆத்திரமடைந்த கும்பல் இரவோடு இரவாக ரஷிதாவின் வீட்டுக்கு செல்லும் பாதையை மறைத்து கழிவுகளை கொட்டி சென்றுள்ளனர். இது தொடர்பான சிசிடிவி சான்றுகளுடன் காவல் நிலையத்தில் குற்றம் சாட்டியும் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. பாஜகவுக்கு வாக்களிக்காத முஸ்லிம்கள் அரசு பதவிகளில் மட்டும் பிரதிநிதித்துவத்தை எதிர்பார்க்கலாமா என கேரள பாஜக தலைவர் ராஜீவ் சந்திரசேகர் வெளிப்படையாக கூறியுள்ளார். கேரளாவில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய கேரள பாஜக தலைவர் ராஜீவ் சந்திரசேகர், முஸ்லிம்கள் பாஜகவுக்குள் வாக்களிக்காததால் தான் நடுவண் அரசின் அமைச்சரவையில் முஸ்லிம்களுக்கு பிரதிநிதித்துவம் இல்லாததற்கு முதன்மை காரணமாக உள்ளதாக குறிப்பிடுகிறார். பாஜகவுக்கு வாக்களித்தால்தான் முஸ்லிம் எம்பிக்கள் இருக்க முடியும் எனவும், முஸ்லிம் எம்பிக்கள் இல்லாத போது முஸ்லிம் அமைச்சர்கள் எப்படி இருக்க முடியும் எனவும் வினா எழுப்பியுள்ளார். காங்கிரஸ் கட்சிக்கு தொடர்ந்து வாக்களிப்பதன் மூலம் முஸ்லிம் சமூகம் என்ன நன்மைகளை பெற்றுள்ளது எனவும், பாஜகவுக்கு வாக்களிக்க விரும்பாத போது பிரதிநிதித்துவத்தை மட்டும் எதிர்பார்க்க முடியுமா எனவும் ராஜீவ் சந்திரசேகர் வினா எழுப்பியுள்ளார்.
இந்தியாவின் மிக உயரமான ராமரின் வெண்கல சிலையை கோவாவில் நாளை பிரதமர் மோடி திறந்து வைக்க உள்ளார். கோவாவின் கனகோனாவில் உள்ள ஸ்ரீ சமஸ்தானம் கோகர்ணா பரதகலி ஜீவோட்ட மடத்தில் ராமரின் எழுபத்தி ஏழு அடி வெண்கல சிலை நிறுவப்பட்டுள்ளது. இந்த சிலையை நாளை பிற்பகல் பிரதமர் மோடி திறந்து வைக்க உள்ளார். அதனைத் தொடர்ந்து பக்தர்கள் மற்றும் விருந்தினர்களுக்கான தரிசனம் நடைபெறுகிறது. இந்த நிகழ்வில் ஏறத்தாழ ஒரு லட்சம் இறையன்பர்கள் பங்கேற்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனிடையே மடத்தின் வளாகத்தில் இறையன்பர்கள் தங்குவதற்கு அறைகள் கட்டப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் வேந்தரின் ஒரு நாள் ஒரு பொழுது இரவு செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் இரவு பத்து மணிக்கு கண்ணுறங்கும் வேளை இரவு செய்திகளில் சந்திப்போம். வணக்கம்.